நேற்று ஒன்று பேசுவார், இன்று ஒன்று பேசுவார், நாளை ஒன்று பேசுவார், எதற்கும் ஒன்றுக்கு ஒன்று பொருத்தம் இருக்காது. அதுதான் ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லுவார். பேசிக்கிட்டு இருக்கிறாரு, பேசிட்டு இருக்கிறாரு, பேசிட்டே இருக்கிறாரு. அப்புறம் பார்க்குறவங்கெல்லாம் என்ன செட்டியார, என்ன நாய்க்கரை, என்ன கோணரை, என்ன கவுண்டரை, நீ வன்னியரா? துரைமுருகன் சொன்னார்ல, என்னை கேட்ட உடனே என்னன்னு கேட்டார் சாதியை. நான் துரைமுருகன் சொல்கிறாரு, நான் வன்னியர்னு. ஆ அதுவும் ஒரு தாழ்த்தப்பட்ட சாதி மாதிரி தான் அப்படின்னு என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு பேசுகிறாரு அடிக்கடி துரைமுருகன். ஆக சாதியை எங்கேயுமே அவர் விடலை, எதுவும் பேசலை. அந்த மக்களுக்கு பள்ளிக்கூடத்தை ஏற்படுத்தினார், வருமானத்துக்கு ஒரு தொழில், ஒரு கூட்டுறவு சங்கம், அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் அந்த மக்களுக்கு, அந்த தொகுதி மக்கள், அந்த பகுதி மக்களுக்கு எல்லாம் செய்துட்டு போய் தன்னுடைய நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலத்தை மக்களுக்கு கொடுத்துட்டு போனவர். இந்த சொத்தெல்லாம் பாதுகாத்துக்கணும், வாரிசு வேணும்னு காலம் போன காலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சொத்தை காப்பாற்றிட்டு போகணும் அப்படின்னு ஒரு அரசியலை அவர் முன்னெடுக்கல. கிருஷ்ண ஐயரை நான் சொல்ல வரேன். இந்த தீகா தோழர்கள், இந்த கருஞ்சட்டை தோழர்கள், பெரியாரை தூக்கி சுமக்கக்கூடியவர்கள் இன்றைய தேதி வரை எங்காவது இந்த நேரு K K S S R இப்படி பேசுனாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்ப்பு போராட்டம் எங்கேயாவது பண்ணியிருக்காங்களா? ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஒரு ஐந்து நாட்களுக்கு பிறகு இன்று தான் அலுவலகம் வந்திருக்கேன். திடீர்னு ஒரு உடல்நிலை சரியில்லை, அதனால் ஓய்வில் இருக்க வேண்டியதாக போயிடுச்சு. இருந்தாலும் அதை நான் அந்த மாதிரி இருக்கிறேன்னு தெரியாத அளவுக்கு பழைய வீடியோலாம் எடுத்து போட்டு அதை ஒப்பேற்றிட்டு இருந்தாங்க அலுவலகத்தில். தம்பி ராகவும் வந்து இடையில ரெண்டு அரசியல் பேட்டி எடுத்து கொடுத்துட்டு போனார். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை சொல்லணும். நிறைய விஷயங்கள் கடந்து போயிடுச்சு. ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பேசணுன்றதுக்காக இன்றைக்கி நான் அலுவலகம் வந்திருந்தேன். ஏன்னா இந்த விடயத்தை தொட்டு யாரும் பேசலை. சமீபத்தில் ஒரு வீடியோ வந்து பரவலாக பேசப்பட்டது. வடசென்னையினுடைய திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்கள் வந்து பேசினா, அது அவருடைய பூர்வீக மண்ணான ஆந்திராவில் அங்கே நடந்த ஒரு ஜாதி சங்க கூட்டத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு திராவிட கொள்கையை ஏற்றுக்கொண்டவராக அந்த கட்சியில் இணைந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு சாதி சங்க கூட்டத்தில், அதாவது அவர் சார்ந்த அந்த சாதி சங்க கூட்டத்தில் பேசும்போது சில விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறார். நான் அதில் கலந்துக்கிறது அது ஒன்றும் தப்புன்னு நான் சொல்ல வரல. அவருடைய சாதி அவர் கூட்டம் கலந்துக்கிறாரு, தப்பு இல்லை. அதில் பேசாத சில விஷயங்களை நான் இங்கே இப்போ பேச போகிறேன். அதுக்காக தான் இந்த பதிவு.
அதில் கலந்துட்டு பேசும்போது தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து அதிக பெரும்பாலும் கிட்டத்தட்ட இவ்வளவு சதவீதம் இருக்கிறோம், நாங்கள் தான் அதிகாரத்தில் இருக்கிறோம்னு தன்னுடைய பெருமைகளெல்லாம் பேசியிருக்காங்க. அது தமிழர்களுக்கு இதெல்லாம் பேசணும்னா வெறியராக நம்ம ஆயிடும், தமிழ் வெறியராக ஆயிடும், தமிழ் தீவிரவாதிகளாக கூட மாறி அப்படின்னு ஆக்கிடுவாங்க நம்மளை. அவர்கள் என்ன வேணாலும் பேசலாம். அது அதாவது அவங்க பேசுனதில் நம்ம தவறுலாம் சொல்ல வரல, அது அவங்களுக்கு தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். என்னங்க அப்படி பழக்கம் அப்படின்னாக்கா, இல்லைங்க சொல்கிறது ஒன்று செய்யறது ஒன்று அப்படின்றது தான் தொன்று தொட்டு தொ தொடர்ற பழக்கம் அப்படின்னு. அவங்களுடைய முன்னோர் அப்படின்னு சொல்லக்கூடிய திராவிட கட்சியினுடைய முன்னோடின்னு சொல்லக்கூடிய ஒருவர் ஐயா ஈ வே ராமசாமி நாயக்கரும் அப்படித்தான் பேசுவது ஒன்று செயல்படுவது ஒன்றாக இருக்கும். வெளியில எல்லாம் வந்து பேசுவார், உள்ளுக்குள்ள செயல்படுறது வேறையாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலைங்க. அவருடன் பழகிய அவருடன் பத்திரிகையில எழுதிக்கிட்டு இருந்து ஒரு காலகட்டத்தில் முரண்பாடு வந்து வெளியில வந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் தோழர் ஜீவா அவர்கள் ஈரோட்டு பாதை அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதும்போது, நேற்று ஒன்று பேசுவார், இன்று ஒன்று பேசுவார், நாளை ஒன்று பேசுவார், எதற்கும் ஒன்றுக்கு ஒன்று பொருத்தம் இருக்காது, அதுதான் ஈ வே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லுவார். திடீர்னு இந்த பக்கம் கம்யூனிஸ்டுகளை விமர்சனம் பண்ணுவார், அப்புறம் இந்த பக்கம் கம்யூனிஸ்டுகளை தூக்கி பேசுவார், congress அப்படி தாக்குவார், அப்புறம் congress கூட கை கோர்ப்பார். எதில் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாத போய் அப்படி இருக்கிறவர் தான் ஈவேரா அப்படின்னு சொல்லுவார். ஏங்க இதெல்லாம் இப்போ சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது கேளுங்க. என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்துட்டு இருபத்தி ஆறுல அவருக்கு congress கட்சியில முரண்பாடு வருகிறது. திருவிக்காவை வந்து கட்சியினுடைய தலைவராக போடுறாங்க. இவரை வந்து அப்போ காஞ்சிபுரத்தில் ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கொள்கை வடிவு இதெல்லாம் வந்து விஷயங்களை பற்றி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றி பேசும்போது இவர் ஆலோசனைன்ற பேரில் வழக்கமான அந்த பெரிய என்ன விஷயன்ற மாதிரி இவர் நடந்துக்க முயற்சி பண்ணுறப்ப தான் திருவிக்காவுக்கும் பெரியாருக்கும் அதாவது ஈ வே ராமசாமி நாயக்கருக்கும் உண்மையிலே என்ன பிரச்சனை, அவங்களுக்குள்ள என்ன மனக்கசப்பு, என்ன முரண்பாடு அப்படி எதுவுமே தெரியல. ஆனால் என்னவோ தெரியல, அவர் பிடிக்கல, ஈவேராவோ பிடிக்கல, சும்மா அறியா கூப்பிட்டா மட்டும் பேசுவாங்கிட்ட கருத்து கேட்டால் மட்டும் நீ சொல்லு அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகள் பேசினதா சொல்ல வராங்க. அதில் முரண்பாடு ஏற்பட்டு தான் கட்சியில் வந்து தனக்கு அங்கீகாரம் இல்லை, முக்கியமாக தன்னை கருதல்ன்ற மாதிரிலாம் வச்சுது. அப்புறம் அது இதுன்னுலாம் சொல்லி பல காரணங்கள் சொல்லி நான் இதை சொன்னேன் அதை சொன்னேன், மக்களுக்காக அதை செய்யவில்லை இதை செய்யவில்லைன்னு காரணம் சொல்லி வெளியில் வந்துட்டாருங்க. வந்துட்டு என்ன பண்றாரு, ஒரு வருஷம் அப்படியே இருக்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து என்ன ஆகுதுன்னா சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னைக்கு பேசுறாரு பாருங்க. சாதியெல்லாம் அடிச்சு அன்னைக்கு நொறுக்குன்னு ஒரு அப்படியே வராரு. அப்படியே தாண்டிக்கிட்டு முப்பத்தி ஏழுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இங்கே தேர்தல் இரட்டை ஆட்சி முறை வரும்போது congress கட்சி அது வரைக்கும் அதிகாரத்தில் இல்லை, தேர்தலில் கலந்துக்கிட்டாலும் தேர்தலில் பங்கெடுத்துக்கல, அதிகாரத்தில் பங்கெடுத்துக்கலன்றதால அவங்க என்ன பண்ணுறாங்க, நீதி கட்சியே இங்கே வந்து அதிகாரத்தில் இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து congress தேர்தலில் பங்கெடுத்துக்கிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நின்று தேர்தலில் நிற்கிறப்ப congress மேலே வந்துச்சு, நீதி கட்சி அதோட தோற்று போயிடுச்சு. சரி இதுக்கு மேலே எதுக்கு நம்ம இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு ஈவேராவை கூப்பிட்டு, ஐயா இந்த மாதிரி இந்தாங்க இந்தாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் கட்சி இந்த கட்சியை நீங்களே வழி நடத்துங்க, சரியாக இருக்கும். ஏன்னா அதில் இருந்த அதிக பெரும்பான்மை எல்லாருமே தெலுங்கு மொழி பேசக்கூடிய சகோதரர்கள் தான், மூத்த தலைவர்கள். அதில் அவங்க வந்து நம்ம ஆள் ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு போகணும்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
அதை எடுத்துக்கிட்டு முப்பத்தி ஏழுல இருந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வரைக்கும் அதே கட்சி, இந்த சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி அப்படின்னு வச்சுக்கிட்டு இருந்தவர். அப்புறம் நாற்பத்தி நாலுல திராவிட கழகம்னு மாத்துறாரு. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, முப்பத்தி ஏழுலேயே வந்து அவர் ஐயா ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து சாதியெல்லாம் அடிச்சு நொறுக்க தொடங்கிட்டார். நாற்பத்தி அஞ்சுல நான் இப்போ இந்த நாலு நாளாக உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருந்தப்ப சரி என்ன பண்ணுவேன்னு ஒரு புத்தகத்தை வந்து புரட்டிக்கிட்டு இருந்தால், அது ஐயா வே ஆனைமுத்து அவர்கள் தொகுத்தின பெரியாருடைய அந்த சிந்தனை தொகுப்புகள்ன்ற புத்தகத்தில் தொகுதி மூணு அரசியல் நாலு என்ற அந்த பதிவு புத்தகத்தை வந்து அப்படியே புரட்டிக்கிட்டு இருக்கப்போ ஒரு இடம் பார்த்தாக்கா தோழர் ஜிடி நாயுடு அப்படின்னு போட்டு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒன்றும் இல்லை, அன்னைக்கு இருந்த congress அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் அந்த டேட் போட்டு கடிதம் எழுதுறாரு. congress அரசு வந்து ஜிடி நாயுடுக்கு இந்த வரி வட்டி அது இதெல்லாம் போட்டு ஏதோ நெருக்கடி கொடுத்ததெல்லாம் அவரை வந்து சுதந்திரமாக எதுவும் செய்ய முடியல. இப்படியான அறிவியல், இயந்திர அறிவியலை வந்து நிறைய உலக நாடுகளுக்கு ஏற்ப நம்ம மாறிக்கணும், இன்னும் இந்த பழமைக்குள்ளாக இருந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு congress கட்சியை கடுமையாக தாக்கிட்டு தோழர் ஜிடி நாயுடு, அப்புறம் தோழர் நாயுடுன்னு அடுத்த பக்கத்தில் பேசும்போது தோழர் நாயுடு இப்படியெல்லாம் வந்து செய்துக்கிட்டு இருக்கிறாரு, இந்த மாதிரியான விடயங்களை கொண்டுட்டு வரணும், இதுதான் வளரும் ஒரு நாடுக்கு, அதெல்லாம் மறுக்கலை. நம்ம இயந்திர அறிவியல் காலத்துக்கு ஏற்ப மாறிக்கிட்டு வரணும், நம்ம அதை உள்வாங்கணும் அப்படின்றத நம்ம வந்து அன்னைக்கு இருந்த அரசியல் வந்து ஏன் அவர் ஜிடி நாயுடு பழி வாங்கினது அதெல்லாம் அப்பாற்பட்ட கதை, அது வேற விஷயம். அதை பற்றி எழுதும்போது இதில் என்ன சொல்ல வராரு, தோழர் நாயுடு, அப்புறம் ஒரு கட்டத்தில் தோழர் நாயுடு தோழர் நாயுடுன்னு எழுதிக்கிட்டு வர்றாருன்னு அந்த குறிப்பெல்லாம் எடுத்து வச்சு எனக்கு ஆச்சரியமா இருந்தது. என்னடா முப்பத்தி ஏழுல சாதியை அடிச்சு நொறுக்கணும்னு சொன்ன periyar அப்போ தொடங்கி படையெடுத்து சாதியை மட்டுமே உழைச்சிக்கிட்டு வர்றாரு, வழிநெடுக்க வீழ்த்திக்கிட்டே வர்றாரு, பெரும் பெரும் சாதிகள்லாம் நிற்குது, அடித்து எல்லாத்தையும் வெற்றி வாகை சூடிக்கிட்டே வந்து நாற்பத்தஞ்சில் பார்த்தா தோழர் நாயுடுன்னு எழுதுறாரு, தலையங்கமே வந்து தோழர் ஜிடி நாயுடு அந்தன்னு சொல்லிட்டு எழுதுறாரு. என்ன அது ஒன்றுமே புரியல எனக்கு. ரொம்ப நேரம் யோசனை, நம்ம ஏன்டா அவரை அடிக்கடி திட்டிகிட்டு இருக்கிறோம், விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறோம், பேசிட்டு இருக்கிறோம், ஒருவேளை நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோமோன்னு சில இதெல்லாம் எடுத்து படித்து புரட்டிக்கிட்டு இருந்தோம், சரியாக தான் பேசியிருக்கிறாரா அப்படின்னு. அப்போ தான் வந்து ஜீவா, தோழர் ஜீவா கம்யூனிஸ்ட் கட்சி பேசுனது வந்து ஞாபகத்துக்கு வருது. என்னடா இந்த மாதிரி வந்துட்டு நேற்று ஒன்று பேசுறாரு, இன்னைக்கு ஒன்று பேசுறாரு, பேசுறதுக்கும் செய்யறதுக்கும் ஒன்றும் வித்தியாசமே இருக்கும் அப்படின்னு. இப்போ என்னன்னா சாதியை ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு பேசிட்டு வந்தோம்னா ஆக்கப்பூர்வமான செயல் வடிவம் என்ன அப்படின்னு எங்கேயாவது பேசி செய்திருக்கிறாருன்னா இல்லை, பேசிக்கிட்டு இருக்கிறாரு பேசிட்டு இருக்கிறாரு பேசிட்டே இருக்கிறாரு. அப்புறம் பார்க்குறவங்கெல்லாம் என்ன செட்டியார, என்ன நாய்க்கிற, என்ன கோணார, என்ன கவுண்டரை, நீ வன்னியரா, துரைமுருகன் சொன்னார்ல, என்னை கேட்ட உடனே என்னன்னு கேட்டார் சாதியை, நான் துரைமுருகன் சொல்கிறாரு நான் வன்னியர்னு, ஆ அதுவும் ஒரு தாழ்த்தப்பட்ட சாதி மாதிரி தான் அப்படின்னு என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு பேசுகிறாரு அடிக்கடி துரைமுருகன். ஆக சாதியை எங்கேயுமே அவர் விடலை. இப்போ அதனுடைய வாரிசுகளாக வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவர்கள் மட்டும் சாதியை வந்து ஒழிச்சிருவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்காக தான் இங்கே வரேன். பழைய விஷயம் இது யாருக்குமே தெரியாது இல்லை. இன்னொரு பழைய விஷயத்தை நான் சொல்ல வரேன் உங்களுக்கு.
பெரியாரை ஒற்றி periyar கொள்கை periyar கொள்கைன்னு சொல்லிட்டு வர இவங்களும் அந்த periyar கொள்கை என்னவோ பேசுறதோட தான் நிறுத்திக்கணும், செயல்பாட்டில் இருக்கக்கூடாது. பிறகு லட்சுமண ஐயர் சொல்லிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒருத்தர் அவருடைய செய்தியை நான் போட்டிருந்தேன். அதாவது periyar சொல்றதா பேசுனதா சொல்றாங்களா, அதுக்கு முன்னாடி அயோத்திதாச பண்டிதர் இந்த சாதி ஒழிப்பு சமூக நீதின்றதெல்லாம் களத்துல செய்து காட்டி நின்று நெத்தியடியா செய்துட்டு போன ஒரு மனிதர், மா மனிதர் லட்சுமண ஐயர். எதுவும் பேசல, அந்த மக்களுக்கு பள்ளிக்கூடத்தை ஏற்படுத்தினாரு, வருமானத்துக்கு ஒரு தொழில், ஒரு கூட்டுறவு சங்கம், அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் அந்த மக்களுக்கு, அந்த தொகுதி மக்கள், அந்த பகுதி மக்களுக்கு எல்லாம் செய்துட்டு போய் தன்னுடைய நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலத்தை மக்களுக்கு கொடுத்துட்டு போனவர். இந்த சொத்தெல்லாம் பாதுகாத்துக்கணும், வாரிசு வேணும்னு காலம் போன காலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சொத்தை காப்பாற்றிட்டு போகணும் அப்படின்னு ஒரு அரசியலை அவர் முன்னெடுக்கல. கிருஷ்ண ஐயரை நான் சொல்ல வரேன். இங்கே periyar என்ன பண்றாரு, சாதியை ஒழிச்சுன்னு பார்த்தோன்னா வழிநெடுக்க அவர் எழுதின கடிதம் முப்பத்தி ஏழுல சாதியை உடைக்க ஒழிக்க போறதா தொடங்கினவர் நாற்பத்தஞ்சுல எழுதுறாரு தோழர் நாயுடு அவர்களுக்கு. தோழர் நாயுடு, தோழர் ஜிடி நாயுடு, பேரே இல்லை எந்த இடத்துலையும், ஜிடி நாயுடு அவ்வளோதான், அதுதான் பேரு நாயுடு. இப்போ அவருடைய வாரிசாக வந்த திமுகவில் வந்த கலாநிதி வீராசாமி, ஆற்காடு வீராசாமியுடைய மகன், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர், அவங்களுக்கு மட்டும் வாரிசு அடிப்படையில் கொடுத்துருவாங்க. ஏ கோவிந்தசாமின்னு ஒருத்தருங்க திமுகவை வந்து வளர்த்த தொடக்க காலத்தில் முதன் முதலாக திமுகவுடைய கொள்கையே சட்டமன்றத்தில் பேசினவர் ஏ கோவிந்தசாமி படையாச்சி. அவர் தான் உதயசூரியன் சின்னத்தில் நிறுத்தினவர். அது நல்லா இருக்குதுன்னு அவர் கட்சிக்குள்ள சேர்த்துட்டு அவர் ஒரு பதவியை கொடுத்து கூட வச்சுக்கிட்டு இருந்தவர் அண்ணா. பிறகுதான் உதயசூரியன் சின்னம் திமுகவுடைய சின்னமாக வருகிறது. அந்த சின்னத்தை கொடுத்தவருடைய வாரிசு இன்னைக்கு வந்து ஏஜி சம்பத்து பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறார். அப்புறப்படுத்திட்டாங்க திமுகவில இருந்து. ஆனா இந்த பக்கம் ஆற்காடு வீராசாமி அவருக்கு இருக்கிறப்பவே வாரிசு வந்து உள்ள வந்துட்டார். வந்து வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர். எப்படி இருக்கு பாருங்க அவங்க அரசியல், இனத்தினுடைய அரசியல் அங்க வந்து இருக்குது. அந்த மொழி பேசக்கூடிய என்ன அரசியல், நம்ம தப்பா சொல்லல, அவங்களுக்கு அது இருக்கணும். அதில் சாதி அரசியல் நம்ம கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு வந்து இருக்குது. அவர் போய் அங்கே பேசுறாரு, தமிழ்நாட்டில் நாங்கள் இத்தனை சதவீதம் அதிகமாக இருக்கிறோம், எவ்வளவு பதவிகள்லாம் இன்னைக்கு எங்ககிட்ட இருக்குது, நாங்கள் தான் ராஜ்யம் செய்துட்டு இருக்கிறோம், நாங்கள் வந்து இப்படின்னு சொல்லிட்டு தற்பெருமையை எல்லாம் சாதி பெருமையை பேசிட்டு வராரு. இதுக்கு எதுக்கு நான் சொல்ல வந்தேன்னா, இங்கே சாதி ஒழிப்பு போராளிகள்னு சில தோழர்கள்லாம் இருக்காங்க, கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு. குறிப்பாக மதிப்புக்குரிய தோழர் கொளத்தூர் மணி, ஏன் அவர் மட்டும் நான் சொல்ல வரேன்னாக்கா, மருத்துவர் ramadoss பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். ஒரு காலகட்டத்தில் அவருடைய அரசியல் எழுச்சி மிக பிரம்மாண்டமாக இருந்தது. அப்புறம் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சி சாதி அரசியலுக்குள்ளாக அவர் நின்னப்ப அது தவறு, அது வந்து சொல்லித்தான் ஆகணும். அட்டவணை பிரிவில் குறிப்பாக ஒரு பிரிவினர் பறையர் சமூகத்துக்கு எதிராக மற்ற சமூகத்தினர் எல்லாம் ஒரு கட்டமைப்புன்னு சொல்லி ஒரு ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணார். எல்லா சாதிகளும் ஒன்றாக சேர்ந்து பழைய சமூகத்துக்கு என்னை தவிர மற்றவங்க எல்லாம் ஒன்று அப்படின்ற மாதிரிலாம் பேசி அதெல்லாம் சேர்ந்து ஒரு போராட்ட இயக்கம், ஒரு அரசியல் இயக்கமாக அப்போ வந்து எடுத்தார். தேர்தல்லாம் நின்னார். அந்த காலகட்டத்தில் அவர் செய்தது தவறு தான், எல்லோருமே விமர்சனம் பண்ணாங்க. ஆனாலும் அதே அந்த ramadoss அவர்கள் தான் அந்த டாக்டர் அம்பேத்கர் சிலை அவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டல வந்து வச்சார். ஒரு முரண்பாடு வருது விடுதலை சிறுத்தைகளுக்கு அவருக்கு, அதில் வந்த வினை அது வேற அரசியல் அது. ஆனால் அந்த மக்களை நேசித்தார், அந்த தலைவரை நேசித்தார். அம்பேத்கர் அவர்களை தமிழ்நாடு முழுக்க பல இடங்களில் சிலையை வச்சார். அரசியலுக்குள்ள ஒரு முரண்பாட்டில் சில தப்பான முடிவு எடுத்தார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரியில் போட்டியிட்ட போது சாதி வெறி பிடித்தவர்களுக்கு அரசியலில் இடம் இல்லை சொல்லிட்டு பிட் நோட்டீஸ் கொடுத்து எதிர்ப்பு பிரச்சாரம் பண்ணாங்க கருஞ்சட்டை தோழர்கள். மே ஜூன் ஜூலை இருக்கிற இந்த மாதிரி இயக்கங்கள்லாம் கூட இன்னும் மற்றவங்கள்லாம் கூட சேர்ந்து இது வந்து ஏன்னா அங்கே வந்து திமுகவுக்கு போட்டியாக அவங்க வராங்க, அவங்க மறைமுகமாக திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சாகணும். அப்போ வெளிப்படையாக போய் நிற்க முடியாது. என்ன பண்ணணும்னா சாதி வெறி பிடித்த ramadoss அவர்கள் சாதியை பற்றி பேசுகிறார், சாதி கட்டமைப்புக்குள்ள இருக்கிறாரு, இவரெல்லாம் வந்துட்டு அரசியல் இருக்கக்கூடாதுன்ற நோக்கத்தில் வந்து பேசி புரட்சி செய்து பிட் நோட்டீஸ்லாம் விநியோகம் பண்ணாங்க. இப்போ அந்த தோழர்கள்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு தான் நான் கேட்க வரேன். அதுக்கு தான் இந்த பதிவே போடுறேன். நம்ம தமிழர்கள் வந்து நமக்குள்ளே நம்ம காலை வாரிக்கிட்டு ஒருத்தனும் ஒருத்தனை வாழ விடாமல் பண்ணிட்டு இருக்கிறோம்ல, அங்கே எந்த அளவுக்கு அங்கே கட்டமைப்பு இருக்குது பாருங்க. ஏதோ ஒரு விதத்தில் பேசி அங்கே வந்து அந்த கட்சி ஜெயிக்க வைக்கணும். அதுக்கு ஒரு காரணம் சாதி ஒழிப்பு, ramadoss சாதி வெறியர். சரி சொன்னீங்க. இப்போ கலாநிதி வந்து சாதியை வளர்த்தாரா ஒழிக்கிறதுக்காக அங்கே பேசினார்ன்ற விஷயத்தை வெளிப்படையாக பேசணுமா இல்லையா? இந்த தேர்தல் நாடாளுமன்ற கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக செட்டியார்களுடைய ரெட்டி ரெட்டியார்களுடைய தெலுங்கு மொழி பேசக்கூடிய ரெட்டியார்களுடைய ஒரு கூட்டம் திருச்சியில் நடந்ததுன்னு நினைக்கிறேன். எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய ரெட்டியார்கள் நடந்தது. அதில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் குறிப்பாக திமுக சார்பாக எடுத்து பேசும்போது கே கே எஸ்எஸ்ஆர் இந்த மாதிரி நானும் நேருவும் இருக்கிறோம் உள்ளார கட்சியில், எங்களை ஆதரிங்க, நீங்கள் எங்களை வந்துட்டு பேரை சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லிட்டு மனவாடுன்னு சொல்லிட்டு உக்காந்திங்கன்னா போதும், உங்களுக்கு எந்திரம் மிஷின் அடித்து நாங்களே தள்ளி எல்லாம் தூக்கி கொடுத்துருவோம் அப்படின்லாம் பேச வர்றாரு. தன் இனத்துக்கு தன்னுடைய சாதிக்கு இப்படியாக பேசக்கூடிய ஒரு நபர் மந்திரியாக இருக்கிறார், எந்த விதத்தில் பொருத்தமாக இருக்கும்? அப்புறம் உள்ளுக்குள்ள சாதியை பார்த்து தான் அவர் நிறைய வேலைகளை செய்வாரா அப்படி கேள்வி எல்லாருக்கும் வருது. கருஞ்சட்டைகளுக்கு வந்திருக்கும். இந்த தீகா தோழர்கள், இந்த கருஞ்சட்டை தோழர்கள், பெரியாரை தூக்கி சுமக்கக்கூடியவர்கள் இன்றைய தேதி வரை எங்காவது இந்த நேரு கே கே எஸ்எஸ்ஆர் இப்படி பேசுனாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்ப்பு போராட்டம் எங்கேயாவது பண்ணியிருக்காங்களா? இல்லை தேர்தலில் நிற்கும் போது இவர்கள்லாம் சாதி கூட்டத்தில் கலந்து கொண்டு சாதியை வளர்க்கறதுக்காக பேசினார்கள், சாதிய சிந்தனையில் இருக்கக்கூடிய இவர்களை தோற்கடிக்க வேண்டும்னு எங்கேயாவது நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களா? ராமதாசுக்கு கொடுத்தவர்கள் இந்த பக்கம் கலாநிதி ராம கலாநிதி வீராசாமி வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் திமுகவுக்கு எதிராக வேலை செய்வார்களா இனி வரும் காலத்துல? குறைஞ்சபட்சம் இப்ப இந்த மாதிரி பேசியதற்கு அந்த தொகுதியில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், ஒரு கண்டன நிகழ்ச்சி ஏதாவது செய்திருக்கிறார்களா?
இதையெல்லாம் சுட்டி காட்டி இந்த பக்கத்தில் யாராவது செய்ய ஆரம்பிச்சாங்கனாக்கா தமிழ் வெறியர்கள், தமிழ் தீவிரவாதிகள் ஒரு இனத்தின் மீது ஒரு இன அரசியல் நடத்தக்கூடாது அப்படின்னா வெளியில சொல்லிக்கிட்டே உள்ளுக்குள்ள இனத்தை வளர்ப்பதும், ஒரு குறிப்பிட்ட மொழியினுடைய இனத்தை நீங்கள் வளர்த்துக்கிட்டு போகிறதும், குறிப்பிட்ட சாதிகளை வந்து வளர்த்துக்கிட்டு நீங்கள் மட்டும் முன்னெடுத்துட்டு போகிறதும் மட்டும் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னா, நான் இங்கே வந்து தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்களுக்கு எதிராகலாம் இல்லை. உண்மையிலே என்ன நெருங்கி இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் பேசுறீங்களா, ரெண்டு வேஷம் போடுறீங்களா, இந்த ரெண்டு வேஷத்துக்கான பதில் என்னன்னு உங்கள் மக்கள் மத்தியில் கேள்வியை வைக்கிறேன். இங்கே ramadoss அவர்கள் மட்டும் சாதி வெறியர். தொடக்க காலத்தில் உங்களுக்கு வந்துட்டு ஐயா மதிப்புக்குரிய தேவர் ஐயா அவர்கள் வந்து சாதி வெறியர். அவரை போல அந்த சமூகத்துக்கு, ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு பெரிய அளவில் செய்தவர் இல்லை. ஆனாலும் சாதி வெறியராக தொடர்ச்சியாக அரசியல் தேர்தல் வரும்போதெல்லாம் ஆக்கப்பட்டார். அந்த சாதி வெறியர் அப்படி சித்தரித்த தேவர் ஐயாவுக்கு போட்டி போட்டுக்கிட்டு போயிட்டு மாலர் மா மா இன்னைக்கு மாலையெல்லாம் போத்துறீங்க, வைக்கிறீங்க, எல்லாம் செய்கிறீங்க ஓட்டுக்காக வேண்டி அப்படிலாம் சொன்ன நீங்கள் இந்த பக்கம் ஏதாவது ஒரு விஷயம் வெளியில் வந்திருக்கணுமல்ல. இவர்கள் சாதி வெறி பிடித்தவர்கள். திமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய ரெட்டியார்களும் நாயுடுகளும் சாதி அரசியலை செய்கிறார்கள். பெரியாருடைய கொள்கைக்கு இது நேர் எதிரானது, இதை நாங்கள் அம்பலப்படுத்துவோம். இப்படிப்பட்ட சாதி வெறியர்கள் தேர்தலில் நிற்பதை நாங்கள் வந்து தோலுரிப்போம், எதிர்ப்போம் அப்படின்னு எங்கேயாவது பேசியிருக்கிறாங்களா? இதுதான் உணர்த்தணுன்றதுக்காக தான் அன்னைக்கு இந்த பதிவு வந்தோடனே உங்களுக்கு முதல்ல போடுறேன். இவர்கள் எல்லாம் யார் எப்படி இருக்கிறாங்கன்னு நீங்கள் ஒரு முறை புரிஞ்சுக்க. உள்ளுக்குள்ள என்ன வேலை நடந்திருக்கு, உள்ளுக்குள்ள அவர்கள் எப்படியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பெரியாரை ஏற்றுக்கொண்ட திராவிடத்துல என்னைக்கு periyar தூக்கி பிடித்து கொண்டு சாதியை ஒழித்து விட்டதாக, அதுவும் அடிச்சு நொறுக்கிட்டதாக இன்னும் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல இருபத்தி நாலு மணி தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் நாங்கள் periyar தான் சாதியை அடித்து நொறுக்கினார் இன்னும் புலம்பிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் நிறைய புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஒரு மனநோயாளி மாதிரி periyar சாதியை அடித்து நொறுக்கினார். எங்க அடிச்சு நொறுக்கினாரு? யார் உன் கட்சியில் வடசென்னை எம்பி எந்த கட்சியை சேர்ந்தவர்? உங்க கட்சியில இருந்துட்டு இருக்கிறாரு. எப்படி சாதியை பத்தி சாதிய மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டு சாதிய பெருமையை பேசிட்டு வர்றாரு? பேசணும் இல்லை, பேசவே இல்லை. ஆக அவர்களுக்குள்ளாக நுணுக்க ஒரு அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு போறாங்க. இந்த பக்கத்துல வந்தா பிரிச்சு ஓடுறது தமிழ் அமைப்புகளுக்குள்ளாரு. ஏன்னா கட்டற்று போயிருக்குது அவங்க கிட்ட பண செல்வாக்கு, அதி அதிகார செல்வாக்கு. அதை வந்து பணத்தை வாரி இறைச்சி போட்டியாக குழுக்களை உருவாக்குறது, மோதிக்க வைக்கிறது, மோத வச்சிடுறது, அப்புறம் காலை வாரி விடுறது, பெண்களை கூட்டின்னு வந்து அசிங்கப்படுத்தி அனுப்புறது, அப்புறம் சாதி வெறியர்னு முத்திரை கொடுத்தது. தமிழ்லாம் தமிழ் சாதி வெறியர் நிறைய முற்போக்குவாதிகள்லாம் பேசுகிறாங்க. தமிழ்னு பேசுனா சாதி வெறியராங்க. அப்போ இப்படிலாம் பேசுனா நாயுடுன்னு பேசினாலும் ரெட்டியார்னு பேசினாலும் சாதி வெறி இல்லையா அப்படின்னு அந்த கருஞ்சட்டை தோழர்களை கேட்டுட்டு இருக்கணும். ஏன் கேட்கலன்றதுக்கு தான் அந்த பதிவு. இந்த அரசியலை நீங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டுனா உங்களுக்கு விழிப்பு வந்துரும்னு நினைக்கிறோம். அதுக்காக தான் அதை சொல்ல வரோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.